வாங்க பாம்பே ஸ்டைலில் ஆட்டு தண்ணி கறி வறுவல் பண்ணுவோம். கம்மியான பொருட்கள் தான் அதில் போட போகிறோம். அதை வச்சு நீங்கள் ஈஸியாக செய்யலாம். நீங்கள் நைட்டு வரையும் நாங்கள் வச்சு வச்சு சாப்பிட போகிறோம்.
இப்போ கட் பண்ணோன்னே இருக்காது, நைட் வரைக்கும்.
வணக்கம் கற்றது கையளவு.
வணக்கம் கட்டுறதை கையாள நேர்களே.
வணக்கண்ணா.
பாம்பே ஸ்டைலில் தண்ணி கறி வறுவலாக வைக்கிறோம்.
பாம்பே
தண்ணிக்கறி வறுவல்.
வறுவல்.
வறுவல் சிம்பிளான ஐட்டத்தை போட்டு சிறப்பான முறையில் பண்ணுறோம். இந்த சமையல் பார்த்தீங்கன்னாக்கா யார் வேணாலும் கற்றுக்கலாம். பேச்சுலர், ஃபேமிலி எல்லாமே கற்றுக்கலாம். ஏன்னா கம்மியான பொருட்கள் தான் அதில் போட போகிறோம். அதை வச்சு நீங்கள் ஈஸியாக செய்யலாம். சைடிஷுக்கும் பக்காவாக இருக்கும், சோத்துக்கு சூப்பராக இருக்கும்.
சோத்துக்கு வச்சா தானே சைடிஸு, வேறு ஏதாவது சைடிஸ் இருக்கா?
இல்லை குழம்பு அதில் ஊற்றி சாப்பிடலாம்ல. வாங்க பாம்பே ஸ்டைலில் ஆட்டு தண்ணி கறி வறுவல் பண்ணுவோம்.
போலாமா?
கண்டிப்பாக. வணக்கம் கட்டுறதை கையாள நேர்களே.
வணக்கம் கற்றது கையில்.
வணக்கம்.
இன்றைக்கி ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது பேருக்கு தட்டப்புடலான விருந்து கொடுக்க போகிறோம்.
என்னென்ன அப்படி என்ன தடப்படலான்னு இருந்து?
வட்டி சாதம், சாம்பார், ரசம், மோர், பாயாசம், புளி மண்டி, அப்புறம் கோஸ் பொரியல், வாழைப்பழம், வாட்டர் பாட்டிலோட வாழை இலையில் மடித்து துணி பையில் போட்டு சிறப்பாக கொடுக்குறோம்.
ம் ம் வாழை இலையில மடிச்சு
இன்றைக்கி யாருக்கு உணவு கொடுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, ரோட்டில் தர்மம் எடுக்கிற ஏழை எளிய மக்கள் கொடுக்க போகிறோம். இந்த உதவி யார் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பண்ருட்டிலேருந்து கொடுத்துருக்குறாங்க. பேர் சொல்ல வேணான்னு இருக்கிறாங்க. பேர் சொல்ல வேணான்ற அந்த நல்ல உள்ளங்கள் இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து எல்லா செல்வங்களும் பெற்று கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு மீண்டும் மீண்டும் உதவணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்றைக்கி ரோட்டோரம் பசியாறு போகிற மக்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பாயசம் ரெடியா?
பாயாசம் ரெடி. ரசம் கட்டிட்டு ரெண்டாவது பாயாசம் கட்டுறோம்.
ரசக்கண்ணு தானா? என்ன சார், நான் முட்டைக்கோஸ் பொரியல், சோறு,
முட்டைக்கோஸ் பொரியல், ஒயிட் ரைஸு, புளி மண்டி.
புளி மண்டி அன்றைக்கி சூப்பர்ண்ணா.
ஆமாம்,
வெண்டைக்காய் புளி மண்டி.
ஓகே, அப்படி
வெண்டைக்காய் புளி மண்டி. இப்படியே பார்சல் போட்டுக்கிறோம் எல்லாத்தையும்.
ஓகேண்ணா. மற்றதெல்லாம் பேக்கிங் முடிஞ்சாண்ணா?
ஆ, சாம்பார் அது, இந்தாண்ட வந்து ரசம், பாயாசம்,
ஆ, பாயாசம் ரெடி. இது என்னதுண்ணா?
மோர்.
மோரும் ரெடி.
ஆமாம், ஒயிட் ரைஸு உள்ள புளி மண்டி, கோஸ் பொரியல் இருக்குது. சாம்பார் ஒன்று, ரசம் ஒன்று, மோர் ஒன்று, பாயசம் ஒன்று, வாழைப்பழம்,
வாழைப்பழம் ஒன்று ரெண்டு.
Water bottle. இதே மாதிரி சிறப்பான முறையில் பார்சல் போட்டு கொடுக்குறோம் எல்லாருக்கும்.
ஒரு கிலோ ஆட்டுக்கறி.
ஒரு கிலோ ஆட்டுக்கறி.
எல்லாம் ஆட்டுக்கறியா? அடுத்து மஞ்சத்தூள் போடுறோம். சரிண்ணா.
புது அடுப்பு சிறப்பான முறையில் பற்ற வச்சாச்சு.
புது அடுப்பா?
ஆமாம்,
ஆமாம்
என்ன பு புது அடுப்பு எப்படி எரியுது?
ஈரக்குச்சி பிடிக்க மாட்டேன், பணம் மட்டும் வச்சுருக்கோம். இன்றைக்கி வந்து கவலைப்படாதீங்க. எப்பயுமே வந்து நிறையா செய்வோம். ஒரு கிலோவுக்கு அளவு சொல்லுவோம். ஆனால் இன்றைக்கி செய்கிறதே ஒரு கிலோவுக்கு தான் செய்ய போகிறோம். அதுக்கு தகுந்த அளவு நீங்கள் பார்க்கலாம். ஒரு கிலோ இளம் ஆட்டுக்கறி.
எடுத்து வச்சுக்கோங்க.
ஆமாம், கிராம்பு, வரமிளகாய், பச்சை மிளகாய், கரம் மசாலா, சோம்புத்தூள், கல் உப்பு, தனி மிளகாய்த்தூள்.
உருளி வச்சு தண்ணி ஊற்றிக்கிறீங்களா?
ஆமாம் சார்,
அதுவும் மழை தண்ணி ஊற்றுறோம்.
மழை தண்ணி ஊற்றுறோம்.
மலைச்சாரல் போல் மலையப்பா ஊத்துறாரு.
இந்த தண்ணியிலே எல்லாம் வேக வச்சு மிஸ்ஸிங் ஆகும். லாஸ்ட்டாக வறுவல் ஆயிரும். இவ்வளோ தண்ணி வற்றிரும்.
இந்த தண்ணி வற்றணும், அந்த அளவுக்கு வேக வைக்கணும்.
ஆமாம்,
தண்ணி வச்சாச்சு, வேறு எதுவுமே சேர்க்கல, கறி மட்டும் இறக்குறோம் தண்ணியில்.
முதல்ல கறி
ஆமாம்,
மிளகு,
மிளகு, நாலு பல்லு பூண்டு, கொத் கொத்தமல்லி தழை கொஞ்சம், மூணு எலுமிச்சம்பழம்.
கொத்தமல்லி தழை கொஞ்சோண்டு, ஒரு மூணு எலுமிச்சம்பழம்,
கறி நல்லா கோச்சின்னு இருக்குது. இப்போ ஜாமனை பூரா ஒன்று ஒன்றா இறக்கிறோம். ஃபஸ்ட்டில் மிளகு பூண்டு போட்டுக்கிறோம்.
நாலு பூண்டு சேர்த்துக்கிறீங்க.
ஆமாம், பத்து கிராம்
பத்து கிராம் மிளகு.
வரமிளகாய் ஒரு கிலோவுக்கு உள்ள நம்ம இப்போ எடுத்து வச்சு போடுறோம்.
அதான் எவ்வளோன்னு கேட்குறேன்.
வரமிளகாய் வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம் போதும்.
இருபத்தஞ்சி கிராம்.
ஆமாம்.
கிராம்பு ஒரு ஒரு பத்து கிராம் போடணுமா?
கிராம்பு பத்து கிராம் இல்லை, ஒரு அஞ்சு கிராம்.
அஞ்சு கிராம் கிராம்பு ஒரு அஞ்சு கிராம்.
ஆமாம். பச்சை மிளகாய்.
பச்சை மிளகா
ஆமாம், பச்சை மிளகாய் ஒரு அஞ்சு மிளகாய் போட்டு வச்சுங்க. கல் உப்பு சேர்க்குறோம் இப்போ.
தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்குங்க.
ஆமாம்.
இப்போ லேசாக ஒரு கிண்டு கிண்டிக்கிறோம்.
அரை வேக்காடு வந்துக்குமாண்ணா?
ஆ, இந்த எலும்புலாம் சூட்டிக்கிச்சே. கறி பார்க்கும்போது தெரியுதா? அரை வேக்காடு.
ம்
கொதிச்சு வத்துறதுக்கும் இந்த கறி வெந்து வர்றதுக்கும் கரெக்டாக வறுவல் மாதிரி ஆகி போகும்.
இது அப்படியே கொதிச்சு வரணுமாண்ணா? வேகணும்.
ஆமாம், அப்படியே அந்த தண்ணி சுண்டணும்.
ம்
அரை வேக்காடு வந்தவுடனே ஒரு மூணு ஸ்பூனு தனி மிளகாய் தூள்.
பாம்பே ஸ்டைலில் பண்ணுறீங்க.
ஆமாம், கலக்கலாக அதே கலக்குதே.
ஆமாம்,
A few moments later.
வத்திருச்சுங்களா?
வச்சிருச்சு.
தண்ணி தனியாக கறி தனியாக வந்துருச்சா?
ஆமாம்.
இன்னும் கொஞ்சம் இருக்குது. அந்த டைமில் என்ன சேர்க்கணும் இப்போது?
கொஞ்சம் சோம்புத்தூள்.
சோம்பத்தூள்.
ஆமாம், ஒரு நாலு டீஸ்பூன் ஒரு கிலோவுக்கு.
நாலு டீஸ்பூன்.
ஆமாம், தண்ணி சுண்டி போச்சு.
ம் அம்மா தண்ணி இல்லை, அவ்வளோ தண்ணி.
அவ்வளோ தண்ணி.
கரம் மசாலா.
கரா மசாலா எவ்வளோ?
கரா மசாலா
ஆமாம், மூணு டீஸ்பூன்
மூணு டீஸ்பூன்.
ஒரு குண்டா
போடு.
சிறப்பு.
தண்ணி காணாமல் போயிடுச்சு. இதுதான் தண்ணி குழம்பு.
ஒன்றரை லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கோண்ணா.
ம்,
எப்படி வறுவல் வந்துச்சா?
தண்ணி வறுவல். இந்த ரெண்டு தூளும் சேர்க்கறதுக்கு முன்னாடி செக் பண்ணிவிட்டு கறி வந்துடுச்சான்னு பார்த்துட்டு அப்புறமாக்க போடுங்க. வேகலைன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வைங்க.
இப்போ என்ன சேர்க்குறீங்க?
இப்போ மல்லி,
கொத்தமல்லி.
கொத்தமல்லி தழை தூவுங்க.
கொத்தமல்லி சேர்க்குறோம்.
முடிஞ்சதா?
முடிந்தது.
ஒரு பெரட்டுங்க பெரட்டுங்க.
எலுமிச்சம்பழம் அரை கிலோ புரிஞ்சு விடுமா?
என்ன சேர்றா?
ஆ, சிறப்பாக வந்துடுச்சு, இறக்கிடலாம்.
அவ்வளோதாண்ணா, முடிஞ்சிச்சுண்ணா.
ஓகே, கறியை செக் பண்ணுறோம்.
இறக்கிடுங்கண்ணா. என்ன
செம்மையாக வந்துடுச்சு. அப்படியே இலையில வச்சு ஒரு கட்டி கட்டிக்கிறோம்.
செட் பண்ணுறோமா? பண்ணிட்டீங்க.
பண்ணியாச்சு.
நான் வாய் சும்மா இருக்காது. மொத்தத்தையும் வலிச்சிட்டீங்கன்னா
ம், இப்போ நம்ம பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா எண்ணெய் கடுகு கிடுக்குலாம் போட்டு அது ஒரு ஸ்டைலில் செய்வாங்க.
வறுவல்
இப்போ இது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மெத்தடு வந்து இளைஞர்கள் எல்லாம் காட்டுக்குள்ளே போய் கும்பலாக சமைச்சு சாப்பிடணும்னு நினைக்கிற பசங்களுக்கு இது அருமையான ஒரு மெத்தடு. எண்ணெய் வேண்டியதில்லை, ஒன்றும் வேண்டியதில்லை.
இஞ்சி பூண்டு,
சிம்பிளான பொருள், இஞ்சி பூண்டுலாம் தேவையே இல்லை. சிம்பிளான பொருளை வச்சு இதை சூப்பராக பண்ணி சாப்பிடுங்க. அட்டகாசமான முறையில் இருக்கும்.
வெங்காயம், தக்காளி எதுவுமே தேவையில்லை, எண்ணெய் தேவையில்லை.
எண்ணெயே இல்லையே, எண்ணெயே இல்லையே.
எண்ணெயே இல்லை, சும்மா பூ பெரிய அப்படியே அட்டகாசமாக வந்துச்சு.
ஆமாம்.
இது சமைக்கும் போதும் குடிக்கும் போதும் தண்ணி வச்சுக்கணும், அவ்வளோதான் சமையல்.
ஆ ஆ
ஐயாவே பொழுது கட்டுறத
ம்,
ம்,
அந்த அளவுக்கு கறி வந்திருக்கா?
நல்லா பொச பொசன்னு வந்துச்சு பாண்டி.
நல்லா வந்து வச்சு
நல்லா சூப்பராக வந்துச்சு.
ஆ சூப்பர்ண்ணா, சூப்பர்.
மாவு போகுது அப்படி கறி. ஏன்னா தண்ணியிலே வந்துருச்சு இல்லை. இந்த மசாலா பாருங்கள், உள்ள வரைக்கும் இறங்கிருக்கு. அந்த அளவுக்கு தண்ணியில் வேக வச்சுருக்குறோம்.
முதலே போட்டனால தான் இல்லை இறங்கியிருக்கேண்ணா.
ஃபஸ்ட்டில் போடுங்க. இதே தான் சிம்பிளான மெத்தடு, காரம் சாரமாக இருக்குது. ஆனால்
ம்
சூப்பர். அட்டகாசமான ஸ்டைல், பாம்பே ஸ்டைலில் பண்ணியாச்சு. சூப்பராக வந்திருக்கு. யார் வேணாலும் பண்ணலாம். சமைக்க தெரியாதவங்க கூட இதை சமைக்கலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்லாம் அருமையாக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், பக்காவாக வரும்.
ஆட்டுக்கறியில் பண்ணோம்.
ஆட்டுக்கறியில் பண்ணுங்கள், மற்றதில் பண்ணலாம் சரி வராது. ஆட்டுக்கறியில் தண்ணியை ஊற்றி நாங்கள் செஞ்ச மெத்தடில் செஞ்சிங்கனாக்கா வேறு லெவல்.
அப்புறம் என்னய்யா வீட்டுக்கு பார்சலா?
நீங்கள் நைட்டு வரையும் நாங்கள் வச்சு வச்சு சாப்பிட போகிறோம்.
வீடு இப்போ கட் பண்ணோன்னே இருக்காது, நைட்டு வரைக்கும்.
அப்படியே லெமனை புழிஞ்சு விட்டு
சாறில் இன்னொரு சுவை கிடைக்கணும்னா எலும்புச்சாறு.
செம்மையாக வேறு லெவலில் இருக்கும். இந்த மாதிரி ஐட்டத்தை நீங்கள் காட்டுக்குள்ளே போய் பண்ணி பாருங்கள், வாழ்க்கையில் மறக்கவும் மாட்டீங்க. சூப்பராக இருக்குது.
கையை கழுவிட்டு கையை கழுவிட்டு வந்து சாப்பிட்றீங்களா? வேறு இப்போ தான் கையை கழுவிட்டு வந்தார்.
இருக்குதுங்க. இதே மாதிரி புது புது சமையல்லாம் பார்க்கணுன்னா எங்கள் katrathukaialavu சேனலை பாருங்கள். katrathukaialavu சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.
ஓகேங்க.
சாப்பாடு சாப்பிடுங்க. பண்ருட்டிலேருந்து கொடுத்துருக்குறாங்க. சைவ சாப்பாடு, தடபுடலான சாப்பாடு சாப்பிடுங்க.
ஆ பன்ரூட்டிலேருந்து கொடுத்துருக்காங்க, பேர் சொல்ல வேணான்னு இருக்காங்க. சரிங்களா?
வடி சாதம், சாம்பார், ரசம், மோர், பாயசம் அனைத்தும் இருக்குது. பொரியலோட சாப்பிடுங்க. பண்ருட்டிலேருந்து கொடுத்துருக்காங்க. சாப்பாடு, ரசம், மோர், சாம்பார், சைடு தொட்டுக்க எல்லாம் இருக்குது.
எல்லாம் இருக்கு. பன்ரூட்டிலேருந்து கொடுத்துருக்காங்கய்யா.
ஐயா சாப்பாடு சாப்பிடுங்க. பண்ருட்டிலேருந்து கொடுத்துருக்காங்க சைவ சாப்பாடு. சைவ சாப்பாடு கொடுத்துருக்காங்க பண்ருட்டிலேருந்து.
சைவ சாப்பாடா?
ஆ ரசம், மோர், சாம்பார் எல்லாம் இருக்குது.
நல்லா எல்லாம் நல்லா இருக்கும்.
சைவ சாப்பாடு பண்ருட்டிலேருந்து கொடுத்துருக்காங்க. பேர் சொல்ல வேணாம்னு இருக்காங்க. நல்லா இருக்காங்க மக்கள், நல்லா இருக்காங்க மக்கள், நல்லா இருக்காங்க. பண்ருட்டிலேருந்து சைவ சாப்பாடு கொடுத்துருக்காங்க. வடி சாதம், சாம்பார், மோர், ரசம், பாயாசம், வாழைப்பழம், வாட்டர் பாட்டில் எல்லாம் இருக்குது. சாப்பிடுங்க
ஐயா பன்ரூட்டிலேருந்து கொடுத்துருக்காங்க, பேர் சொல்ல வேணான்னு இருக்காங்க ஐயா.
ஐயா. சாப்பாடு சாப்பிடுங்க. பண்ருட்டிலேருந்து கொடுத்துருக்காங்க சைவ சாப்பாடு.
அது நல்லா இருக்கும்.
சைவ சாப்பாடு பண்ருட்டிலேருந்து கொடுத்துருக்காங்க. பேர் சொல்ல வேணாம்னு இருக்காங்க.
பன்ரூட்டிலேருந்து கொடுத்துருக்காங்க.
சைவ சாப்பாடு சாப்பிடு. பண்ருட்டிலேருந்து கொடுத்துருக்குறாங்க சைவ சாப்பாடு சாப்பிடு.
பன்ரூட்டிலேருந்து கொடுத்துருக்காங்க தம்பி.
ஐயா சைவ சாப்பாடு இருக்கா, சாப்பிடுங்க. பண்ருட்டிலேருந்து சைவ சாப்பாடு கொடுத்துருக்காங்க.
வாழும் குறைவற்ற செல்வத்துடன் வாழும்.
சாப்பிடு, சூப்பராக இருக்கு.
பன்ரூட்டிலேருந்து கொடுத்துருக்காங்கம்மா, பேர் சொல்ல வேணான்ட்டாங்க.
ரொம்ப நன்றிண்ணே.
பன்ரூட்டிலேருந்து கொடுத்துருக்காங்க, பேர் சொல்ல வேணான்ட்டுருக்காங்க.
சரி, பண்ருட்டியில் கொடுத்தவங்க குடும்பத்தோட நல்லா இருக்கணும்.
சைவ சாப்பாடு கொடுத்துருக்காங்க
நூறு ஆண்டு காலம் நான் நூற்று ஒன்று நாங்கள் எங்கள் வாழ்த்துக்கள் உங்களுக்கு சேரும்.
ஐயா. சைவ சாப்பாடு இருக்கு, பண்ருட்டிலேருந்து கொடுத்துருக்குறாங்க.
நல்வாழ்த்துக்கள்.
இப்போ பார்த்துருப்பீங்க, சிறப்பான முறையில் கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு தேடி தேடி சாப்பாடு கொடுத்துருக்குறோம். இந்த உதவி பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா பண்ருட்டிலேருந்து இந்த உதவி பண்ணியிருக்கிறாங்க. பேர் சொல்ல வேணான்னு இருக்கிறாங்க. அந்த நல்ல உள்ளங்கள் மேலும் மேலும் வளர்ந்து இந்த மாதிரி கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு மீண்டும் மீண்டும் உதவணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்றைக்கி பசியாறின ரோட்டோரம் உள்ள ஏழை எளிய மக்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த
இதேமாதிரி உதவியெல்லாம் நீங்களும் பண்ணணும்னு நினச்சா எங்கள் சேனலில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.